நண்பர்களே, இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் வந்து ஷாப்பிங் போனேன். அதனால் நிறையா வாங்க வேண்டியதாக போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அடிக்கடி போகணும் அவசியம் இல்லைங்க. ஏன்னா அடிக்கடி போனால் டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால் பார்க்கலாம் என்ன வாங்கிக்கிறோம் சொல்லிட்டு இன்றைக்கி ஷாப்பிங் பார்க்கலாமா? இதுதான் லிடிலோட பில்லு. என்ன போட்டிருக்காங்க? Banana loose one point four four euros. அதாவது நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஒன்று இரநூறு வாங்கியிருக்கேன்னா, ஆமாம். ஸோ ஒரு யூரோ நாற்பத்தி நாலு சென்ட். இதுதான் பனானா லூஸ். பாருங்க எப்படி இருக்குங்க. நல்ல பெரிய பெரிய வாழைப்பழம் வாங்கியிருக்கேன். பேக் வச்சுருவாங்க. அடுத்து mandarin loose one almost half K G one point eight nine euros. மேண்டரின்னா வந்து ஆரஞ்சுங்க. இதுதான் மேண்டரின். எப்படி இருக்கு பாருங்க, ஆரஞ்சு பழம். வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக. நம்ம கமலா பழம் மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஆரஞ்சு. டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. இது one point eight nine euro. அதுக்கப்புறம் நான் வாங்கியிருக்கோம் ஸ்ட்ரவுக் டொமாட்டன் தக்காளி. தக்காளி எங்கே இருக்குது? வெளியில் போயிடுச்சா? தக்காளிங்க, தக்காளி வாங்கியிருக்கேன் பாருங்க. ஏன்னா தினமும் சமைக்க போகிறேன் அடுத்த ஒரு வாரத்துக்கு. தக்காளி தான் நல்லா பழுத்தாக பார்த்து வாங்கியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அதுக்கப்புறம் க்னோப்ளாக். ஓகே, இங்கே வந்துட்டுனா sorry, apple apple rote apple red three point five nine euro. அதான் கொஞ்சம் காஸ்ட்லி ஆக்சுவலாக. ஸ்வீட் ஆப்பிள் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இதுதான் இதுதான் ஏறக்குறைய ரெண்டு கிலோங்க, மூன்றரை யூரோ, முந்நூற்றம்பது ரூபா. ஒர்த்து உண்மையிலே. ஸ்வீட் ஃப்ரூட் சொல்கிறாங்க, ஸ்வீட்டாக இருக்கும். இஷ்பின் ஃப்ருஸ்டிஷ் சூஸ். நான் வந்து ஜூஸியாகவும் இருப்பேன், ஸ்வீட்டாகவும் இருப்பேன்னு சொல்லுது இந்த ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்லாம். டாக்டர்கிட்ட போன அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மையாக போயேன்னு தெரில. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா பியோ மோரன். பியோ மியோரன்னா வந்து பயோ கேரட். இதுதான் இதுதாங்க நல்லா இருக்கு பாருங்க கேரட். இந்த ஊர் எப்படி இருக்கு பாருங்க. நார்மல் கேரட் வாங்கலாம், நான் பயோ கேரட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் க்னோப்லாக், க்னோப்லாக்னா வந்து பூண்டு. இதுதான் பாருங்க, நாலு பூண்டு இருக்குது. இந்த நாலு பூண்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டு? ஏற்கனவே ஒன்று ஒரு யூரோ நைன்டீன் சென்ட், நூ நூறுரூபா நூறுரூபா நாலு பூண்டு. சரிங்களா? அடுத்து யோகட், ஃப்ரூட் யோகட்டு, கிர்ஷ ஃப்ரூட்டு, எட் பேர். அதாவது கிர்ஷ கிர்ஷ ஃப்ரூட்டும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் வாங்கியிருக்கேன். இங்கே இருக்காங்க பாருங்க ரெண்டு பேர், இவங்க தான். இது வந்து இந்த ஃப்ரூட் கிர்ஷ ஃப்ரூட், கிர்ஷ் ஃப்ரூட்டு, கிரிஷ் கிரிஷ் ஃப்ரூட்டு. அப்புறம் இந்த யோகட் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ரூட், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரெண்டு வாங்கியிருக்கேன். ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். ஆஃபீஸில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் fresh fresh milch fresh milch fresh milk ரெண்டு டின் ரெண்டு ரெண்டு பா டப்பா வாங்கியிருக்கேன். அதான் இது, இதுதான் பால் டப்பா ரெண்டு வாங்கியிருக்கேன். அடிக்கடி தினமும் டீ போடணும்னு சொல்லிட்டு இன்னொன்று ரெண்டு வாங்கியிருக்கேன். டிரெக்ட் சாஃப்ட் ரோட் மல் முல்டி, இதுதான் டைரக்ட் சாஃப்ட்னா டைரக்ட் ஜூஸ், டைரக்ட் ஜூஸ் அப்படியே குடிக்கலாம். உண்மையிலே வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு வச்சுருக்காங்க, மல்டி மிக்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் ஒரு லிட்டர். ஃபாண்டு நான் வந்து மொத்தம் நாலு டப்பா கொடுத்தேன், பழைய டப்பா போட்டேன், அதுக்கு வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் சோனன் ப்ளூமன் ஆயில், இதுதான் சன்ஃப்ளவர் ஆயில், சோனன் ப்ளூமன் ஆயில். சோனன்னா சன்னு, ப்ளூமன்னா ஃப்ளவர், ஆயில்னா ஆயில்னா ஆயில். சரிங்களா? இதுதான் இப்படி இருக்கு பாருங்கள், சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு லிட்டர் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஐயர், இதுதாங்க ஐயர் பத்து முட்டை எப்படி இருக்கு பாருங்க அந்த ஊரில். இதுதான் பத்து முட்டை வாங்கியிருக்கேன். வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, என்னன்னு தெரில, ஐயோ முட்டை இருக்கிற மாதிரி தெரில. இந்த ஊரில் வந்து ஐனா வந்து ஐனா எக்கு, ஐயர்னா எக்ஸ். அப்புறம் பியோ கிருஷ்ணர் பீன், பயோ கிஷ் எப்சன். ஓகே, தெரில பாருங்க டெக்ஸ்ட் எனக்கு ரொம்ப. இதெல்லாம் பருப்பு வகைங்க, எல்லாம் பயோ தான். ஒரு மொத்தம் மூணு பருப்பு வாங்கினேன். நம்ம ஊரில் இது கிடைக்கும் ஆக்சுவலாக. இதுதான் நம்ம ஊரில் சோப் பருப்பு இருக்குல்ல, ரேஷன் கடைலாம் கொடுப்பாங்கல்ல, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கிடச்சிச்சு, இது வாங்கினேன். அதுக்கப்புறம் கொள்ளு, கொள்ளோட பேர் வந்து பெர்க்லின்சன். இதனோட பேர் பெர்க்லின்சன். எல்லாம் ஆஃப் கேஜி ஆஃப் கேஜி தான். அப்புறம் இந்த பட்டாணி, இது எல்லாம் பயோ, கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட்டாணி மூணு வாங்கியிருக்கேன் அந்த கேட்டகரியில். அதான் அவங்க ஒரு பேர் வச்சுருக்காங்க, ரோட்டல் லின்சன், பெர்க்லின்சன், அப்புறம் கிறிஸ்டர் எப்சன், கிஷர் எப்சன், மூணு பேர் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ஒன்றரை ரூபா ஒன்றரை ரூபா, நூற்றி நாற்பது ரூபா. ப்ரோஷ் சோஃப், அது என்னன்னு தெரியலையே, அது என்னன்னு தெரில எனக்கு. இருக்கும் அதுதான் காஸ்ட்லியாகவே இருக்குது. ப்ரோஷ் சோஃப் two point seven nine euro. Cashew paprika chips, butter toast, but butter toast, pista அலெஸ்டோ எட்னோச. இதுதாங்க பிஸ்தா, பிஸ்தா வாங்கியிருக்கேன். அப்புறம் அலெஸ்டோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி, எல்லா இதுவும் மிக்ஸ் பண்ணி. அப்புறம் இது முந்திரி பருப்பு, கேஷ்யூ மூணு. கொஞ்சம் காஸ்ட்லி தான் எல்லாமே, பட் ஓகே, எப்போ தான் வாங்குகிறோம். மில்ஸ் ப்ரோஷன் வெனிலா ஸ்ப்ரிட்ஸ் கெபெக், இதுதாங்க மில்க் பிரெட். ரெண்டு கேட்டகரி மில்க் பிரெட் வந்து ரெண்டு இருக்கும். இதான் இதான் பார்த்தது பிரிஷோ, பிரிஷோ சோஃப். நான் சொன்னேன்ல இந்த இடத்துல எனக்கு தெரிலன்னு சொன்னேன்ல, அதுதான் பிரிஷோ சோஃப். இங்கே இருக்குல்ல பிரிஷோ சோஃப் two point seven nine euro. அதுதான். இது ஒரு பிரெட்டுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் சாப்பிட்ற பிரெட் மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. பிரிஷோ ஸ்டோஃப் சோஃப் கேஷுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட, எனக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபாங்க. அது ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கினேன். இது நார்மல் மில்க் பிரெட்டு, இது நார்மல் மில்க் பிரெட், நம்ம எப்பயோ போட்டு சாப்பிட்ற மில்க் பிரெட். மொத்தம் பன்னெண்டு பீஸ் இருக்கும். நாக் ஃப்ரான்சிஸ் ஹார்ட்னா as per French style, French France ஸ்டைலில் கொடு போட்டு செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுதான் வெண்ணிலா பிஸ்கெட்டுங்க, வெண்ணிலா க்ரீம் பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஆக்சுவலாக. பாருங்கள், ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பாதி சாப்பிட்டேன், அதில் பாதி காலி பண்ணிட்டேன் பசி காரணமாக. ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. லைட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது. பட் ஆனால் பட்டர் பிஸ்கெட் தான் அது ஆக்சுவலாக, பட்டர் பிஸ்கெட்டு. அப்புறம் சேசாம் பெங் போட்டிருக்காங்க பாருங்க, சேசாம ரிங், அப்புறம் பாய்டல். சேசாம ரிங்னா இதுதாங்க, எள்ளு எள்ளு உருண்டை. எள்ளு ரிங்குனா ரிங்கு, எள்ளு செஞ்ச ரிங்கு, எள்ளு எள்ளில் செஞ்ச ரிங்கு. சேசாம்னா எள்ளு, எள்ளு செஞ்ச ரிங்கு. ரொம்ப ஹெல்த்திங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக அது இப்படி இருக்கு பாருங்க, உடம்புக்கு நல்லது. இதுதான் எள்ளு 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 உருண்டை, அதாவது எள்ளு ரிங்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஓஎன்ஜி பாய்டல். ஓகே, ஓஎன்ஜி பாய்டல் என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து டாய்லெட் பப்பியர் ஏன்ஷன் கெஷ்னிட்டன், அதாவது அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சிப்ஸு இது நான் சொல்லலை. அப்புறம் வந்து கேஷ்நட் நான் வந்து இதில் வந்துடுச்சு, நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். சரிங்களா, தான் வருத்தம் இல்லாட்டேன். இது வந்து மாதுளம்பழம், பிரெட் டோஸ்ட் ப்ரெட்டு, அப்புறம் டாய்லெட் பேப்பர் தான் மொத்தமாக வந்துட்டேன். சரி போக முடியாதுன்னு சொல்லிட்டு சிக்கன் பாருங்களா, கட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படியே. ஜஸ்ட் வந்து போன்லெஸ், அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி செய்ய வேண்டியதுதான். இதான் போட்டிருக்காங்க. ஏன்ஷன் கெஷ்னிட்ஸ் கெஷ்னட் சட்ரஸ் கெஷ்னட் செல்டஸ் கட் பண்ணதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க ஜெர்மன் லாங்குவேஜில். எது கஷ்டமாக இருக்கு பாருங்க. ஸோ இப்போ செஞ்சிடணும் அது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு யூரோ ஐம்பத்தாறு யூரோ வந்துச்சுங்க. ஐம்பத்தாறு யூரோ வந்தது. நான் வந்து ஒரு யூரோக்கு வந்து பழைய பாட்டிலாம் போட்டேன், அதனால் அதை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு யூரோ நம்ம ஊர் கணக்கில் சொல்லணும்னா ஏறக்குறைய ஐயாயிரம் ரூபாங்க நான் ஷாப்பிங் பண்ணது. இதுதான் இந்த வாரத்தோட ஷாப்பிங்கோட பில்லு. கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நான் ரொம்ப நாளாக ஷாப்பிங் பண்ணல. டூ டு த்ரீ வீக்ஸ் ஃபுல்லாக நான் வந்து ஷாப்பிங் பண்ணவே இல்லை, ட்ராவல் பண்ணியிருந்தேன். அதனால் எதுவும் நான் வாங்கலைங்க. இது கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு வரும். நீங்கள் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் மாதத்துக்கு இரநூறு யூரோ செலவாகும் இதுக்கு மட்டுமே. தனியாக இருந்தாலும் நூறு யூரோவில் முடிஞ்சிருங்க, அதுவும் சமைக்கிறதை பொறுத்து. சரிங்களா? ம் thank you friends, உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.